வணக்கம் உறவுகளே, இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடையில் என்னென்ன மீன் போட்டோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருக்கேன். பாருங்கள் என்னென்ன மீன் இருக்குன்னு. நகர மீன், ஊளி மீன். ஊளிலே ரெண்டு விதமாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஊளி பெருசு, ஊளி சின்னதுன்னு ரெண்டு விதமாக எடுத்துகிட்டு வந்தாங்க. நண்டு, ப்ளூ நண்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து சீலா மீன் இங்கிட்டு சொல்லுவாங்க, அங்கிட்டு வந்து நெய், சென்னை பக்கம் வந்து நெய் மீனுன்னு சொல்லுவாங்க. இது முரல் மீன், இன்னொரு பேர் வந்து கொக்கு மீனுன்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கறியோட விலையெல்லாம் அதிகமாக இருக்குது. அதனால நம்ம முடிஞ்ச அளவு மீன் வாங்கி சாப்பிடலாம். இது வந்து மத்தி மீன். மத்தி மீன் இங்கிட்டு வந்து சால மீனுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிடக்கூடிய மீன். சளி இருமலுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இதை வாங்கி சளி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சீக்கிரம் சரியாகும்னு சொல்லுவாங்க. டாக்டருங்களே இதை வந்து சாப்பிட சொல்லுவாங்க சால மீனை. அதனால் நீங்கள் பயப்படாமல் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம்.